கோவை புரோசோன் மால் 8-வது ஆண்டு துவக்க விழா கொண்டாட்டம். அனைத்து பிராண்டுகளிலும் சிறப்பு தள்ளுபடி அறிவிப்பு. கோவையின் பிரம்மாண்ட ஷாப்பிங் மற்றும் பொழுதுபோக்கு மையமான புரோசோன் மால் தனது 8-வது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறது. கடந்த 8 ஆண்டுகளாக கோவை மக்களுக்கு தனித்துவமான ஷாப்பிங் அனுபவங்களை வழங்கி வரும் புரோசோன் மாலை பெருமைப்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் #ProzoneTurning8 என்ற ஹேஷ்டேக் மக்கள் மத்தியில் ட்ரெண்டாகி வருகின்றது. இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு மாலில் உள்ள 100-க்கும் மேற்பட்ட கடைகளில் விற்பனையாகும் பிரபல பிராண்டுகளுக்கு 70% வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இது வாடிக்கையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் புரோசோன் மாலில் விளையாட்டு மண்டலங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இங்கு விளையாடி பொழுதை கழிக்க எந்தவித கட்டணமும் பெறப்படுவது இல்லை. மேலும் முற்றிலும் இலவசமாக இந்த சேவையை புரோசோன் மால் வழங்கி வருகிறது. இங்கு விளையாட்டுகளில் பங்கேற்பவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வரை பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் ஸ்கிராட்ச் கார்டுகள் மூலமாக உடனடி பரிசுகளை வெல்லவும் வாடிக்கையாளர்கள் வாய்ப்பை பெறுகின்றனர். இந்த மாலில் முதன்முறையாக 360° இம்மர்சிவ் டோம் தியேட்டர் எனும் புதுமையான தொழில்நுட்ப தியேட்டர் அறிமுகமாகியுள்ளது. இது குழந்தைகளுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் புதுமையான திரைப்படம் பார்க்கும் அனுபவத்தை கொடுக்கும். ஜூலை 19 முதல் ஆகஸ்ட் 18 வரை இந்த தியேட்டர் வாடிக்கையாளர்களுக்காக திறந்திருக்கும். தங்களின் நேரத்தை மிகவும் பயனுள்ள வகையில் செலவு செய்ய மகிழ்ச்சியின் மையமான புரோசோன் மால் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளலாம்.
Thank you for starting and we wish all.
அது ஒரு லவ் சாங்ல ட்ரெண்ட் ஆச்சு. செகண்ட் வந்துட்டு ஒரு அவர் பேக்ல எனக்கு கிண்டல் அடிச்சு.
ஸோ நம்மளுக்கு நடந்த பெஸ்ட் மெமரிஸ் வந்து இங்கே நீங்கள் சேஃபாக ஃபீல் பண்ண விஷயம். So thank you, thank you so much for it.
Soulful, ரொம்ப சோல் டு ஹார்ட் அப்படின்றாங்க. ஸோ இது பயங்கரமான ஒரு கனெக்ட் இருக்குது பப்ளிக்கோட. So thank you for all.
சென்னைக்கு அனுப்பிச்சோம். அதுக்கு வந்து ப்ரோசோன் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. உண்மையாகவே அது ரொம்ப மறக்க முடியாத.